சித்தர் எங்கூட பேசுறதில்ல, சித்தர் எங்கூட Connect ஆகலை, எப்படி Connect பண்ணுறது அப்படின்னா, முதல்ல கடவுள் பேசும்போது நம்ம வெயிட் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு பேசிட்டேன், எனக்கு வேணுங்கிறதெல்லாம் கடவுள்கிட்ட சொல்லிட்டேன், இப்போ அவர் ஏதாவது பேசுகிறாரா அப்படின்னு நான் முதல்ல லிசன் பண்ணணும். அப்போ என்னென்னா, நீங்கள் மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி அமைதியாக ஒருநிலைப்படுத்தி இப்போ ஏதாவது உங்களோட Connect ஆகுதான்னு ஜஸ்ட் சைலண்ட், பி சைலண்ட். சைலண்ட்டாக இருந்து இப்போ ஏதாவது நடக்குதா, பள்ளி சத்தம் போடுதா, இந்த டம்ளர் வச்சிருக்கிற மாதிரி ஏதாவது நவுற மாதிரி கேட்குதா, தண்ணியில் ஏதாவது சத்தம் கேட்குதா, இந்த தீபம் எரியறதுல ஏதாவது சவுண்டு கேட்குதா, இல்லை யாராவது பேசுகிற மாதிரி எனக்கு ஏதாவது நாய்ஸ் கேட்குதா, கதவை திறக்கிற மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்ணை மூடி உக்காந்துட்டு உங்கள் வீட்டை சுற்றி அப்படியே ஒரு அனலைஸ் பண்ணுங்கள். ஏதாவது சத்தம் உங்களுக்கு கேட்குதான்னு பாருங்கள். இல்லைன்னா அப்படியே மனசுக்குள்ளே கடவுளே எங்கிட்ட இப்போ நீங்கள் பேசுங்க, சித்தரையா எங்கிட்ட இப்போ பேசுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுட்டு மௌனமாக இருங்க. இப்போ மௌனமாக இருக்கும்போது ஏதாவது ஒரு சிக்னல் கண்டிப்பாக உங்களுக்கு ரீச் ஆகும். எத்தனை நிமிஷம் இப்படி மௌனமாக இருக்கிறது அப்படின்னா, பத்து நிமிஷம் வரைக்கும் மௌனமாக இருங்க, எந்த சத்தமும் இல்லாமல் அமைதி. இது எதுக்காக அப்படின்னா, எடுத்த உடனே இப்போ பேசாமல் இருந்த உடனேமே கேட்டுருமான்னு கேட்டால் கேட்காது. அந்த சவுண்ட் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கும். இந்த உல இந்த உடம்பு வந்து அதுக்கு தயார்படுத்துறதுக்கே அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிரும். அந்த அளவுக்கு டீப் சைலண்ட்டுக்கு போனால் தான் உங்களுக்கு கடவுளுடைய ஓசையை உங்கள் காதுலேயே கேட்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இப்போ மலைகள்லாம் போய் குகையெல்லாம் போய் தவம் பண்ணுவாங்க. ஏன் அவங்க எங்கே இருந்தாங்களோ, எங்கே கோயில் இருந்தாங்களோ, கோயிலே காலம் மடக்கி உட்காந்து தவம் பண்ண வேண்டியதானே? எதுக்காக யாருமே இல்லாத இடத்துக்கு ஏன் போனாங்க? சரி அங்கேயே போனாங்க, சரி அங்கே எப்படி சாப்பாடு கிடைக்கும், தண்ணி எப்படி கிடைக்கும்? அப்போ அத்தியாவசிய தேவைக்கு அவங்க கீழே வந்துட்டு தான் போகணும். பட் அவங்க அங்கேயே இருக்கிறாங்கன்னா இதெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படலை. அதனால தான் அவங்க எதுவுமே இல்லாத ஒரு நிலைக்கு போயிட்டாங்க. அங்கே என்னதான் இருக்குது அப்படின்னா சைலண்ட் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா கடவுள் பேசுறது அந்த அசரீரி நிச்சயமாக உங்களுக்கு கேட்கும். ஒரு விலை கேட்கலன்னே வச்சுக்கோமே. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம உடம்பு டைரெக்டாக கடவுளுடைய சவுண்டை கேட்குற மாதிரி இல்லை, அந்த ஃப்ரீக்குவன்சியில் இல்லை, கட்டு கலைஞ்சிருச்சு. அப்போ ஐயா கிட்ட சொல்லுங்கள், ஐயா நீங்கள் என்கிட்ட கனவுல வந்து என்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லுங்கள். கனவுலையும் பேசலை அப்படின்னா, கனவுமே சில பேருக்கு தான் கனவே வரும், பெரும்பாலான பேருக்கு கனவே வராது. பெரும்பாலான பேருக்கு வந்த கனவு ஞாபகத்தில் இருக்காது, சில பேருக்கு தான் கனவுமே ஞாபகத்தில் இருக்கும். அப்போ ஐயா கிட்ட சொல்லுங்க, ஐயா இல்லை நீங்கள் யாராவது மனுஷங்க ரூபத்தில் வந்து என்கிட்ட பேசிருங்க, இந்த கேள்வி இப்போ என்கிட்ட இருக்குது, இதுக்கு எனக்கு பதில் வேணும், நீங்களும் வந்து பேசலை, கனவுலையும் வந்து என்கிட்ட சொல்லலை அப்படின்னா யாராவது ஒரு மனுஷன் மூலியமா என்கிட்ட வந்து இந்த பதிலுக்கு இந்த பதில் என்கிட்ட சொல்லிட்டு போயிருங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ நிச்சயமா அந்த மனுஷனை தேடி கண்டுபிடிச்சி உங்ககிட்ட கொண்டு வந்து நிறுத்துவார். இது நடக்கும். எனக்கு இப்படி நிறைய நடந்திருக்கு. எனக்கு இந்த மூணுமே நடந்திருக்கு. எனக்கு ஐயா டைரெக்டாகவும் பேசியிருக்காரு, கனவுலையும் வந்து சொல்லுவார். கனவுல வந்து சொல்றாரு அப்படின்னா கரெக்டான ஃப்ரீக்குவன்சியில் நான் இல்லைன்னு அர்த்தம்.
அப்போ ஏன்னா என்கிட்ட ஃபஸ்ட் டைம் வந்து சித்தர் Connect ஆனார் இல்லையா, அப்போ தான் ஒரு கனவுல வந்தார். அதன் பிறகுலாம் அவர் டைரெக்டாக தான் என்கிட்ட பேசுகிறார். என்னைக்காவது நான் ஏதாவது எனக்கு இப்போ ஒரு டவுட் இருக்கு இல்லையா, நான் உண்மையாலுமே கரெக்டாக தான் இருக்கிறேன்னா, இல்லை நான் ஏதாவது வழி தப்பி போயிட்டேனா அப்படிங்கிற மாதிரி நான் மாற்றம் அடைஞ்சிட்டேனா இப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வரும். என்றைக்குமே என்ன நானே டெஸ்ட் பண்ணிக்குவேன், நம்ம கரெக்டாக இருக்கிறோமா, பணம் இல்லாதப்ப எப்படி இருந்தோம், இன்னைக்கு பணம் பேர் புகழ் எல்லாமே கிடைச்சதுக்கு பிறகு எப்படி இருக்கிறோம். ஏன்னா மாறிட்டோம் அப்படின்னா இங்கே நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். எல்லாரும் மாறிட்டாங்க மாறிட்டாங்க இல்லை, அதனால இன்றைக்கும் தரையில தான் உட்காந்து சாப்பிட்றோமா, அது நமக்கு இருக்குது. வந்தோடனே ஐயாவை கவனிக்காமல் விட்டுட்டோமா, அது ஒன்று இருக்குது. இது வந்தோடனே இந்த பக்கம் இந்த புகழை தேடியே ஓடிட்டு ஐயாவை கண்டுக்காமல் விட்டுட்டு இங்கே கோயில் எதுவுமே டெவலப் பண்ணாமல் விட்டுட்டு இங்கே இப்படி இருந்துட்டோமா அப்படின்னு எனக்குள்ள உள்ளூர ஒரு இது இருக்கும். இந்த பயம் என்கிட்ட இருக்கும். விட்டுருந்தா என்னைக்கோ முடிஞ்சிருக்கும். இப்போ இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோன்னா அது இவரால், அப்போ இதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கிறோமா அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கும். அதனாலேயே ரீசெக் டெய்லி என்னை டெஸ்ட் வச்சு ரீசெக் பண்ணிக்குவேன். இன்றைக்கி நான் ஐயாவை கூப்பிடுவேன், எனக்கு ஒரு வேண்டுதல் வைப்பேன். எனக்கு உண்மையாலுமே எதுவுமே தேவைப்படாது, ஆனாலும் ஒரு விஷயத்தை கேட்பேன், எனக்கு இந்த மாதிரி இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு கேட்பேன். அது நடக்கும். அப்போ கரெக்டாக இருக்காரு, நான் கரெக்டாக இருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வேவ் லென்த்தில் இன்னமும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், மெயின்டைன் பண்ணுறேன், டெய்லியுமே இதை ரீசெக் பண்ணுறேன். அப்போ நீங்களும் இப்படி பண்ணுங்கள், ஒரு விஷயத்தை கேளுங்க, நடத்தி கொடுப்பார். சரி இப்படியே வச்சுக்குவோம், எந்த பண்ணியுமே கடவுள்கிட்ட இருந்து நம்மக்கிட்ட கனெக்டே ஆகலை, ஆனால் வேண்டுதலாவது நிறைவேறணும். நீங்கள் ஒரு வேண்டுதல் வைங்க, அந்த வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா கடவுள் உங்களை மானிட்டர் பண்ணுறாரு. நீங்கள் கடவுள் கூட பேசுறதுக்கோ அவர் உங்களோட கனெக்ட் ஆகுறதுக்கோ இந்த உடம்பு வந்து தயார் நிலையில இல்லை, இவ்வளோதான் அர்த்தம். அப்போ என்ன பண்ணால் ஒரு விரதம் இருங்க, இருபத்தி ஒரு நாள் கண்டிப்பாக விரதம் இருங்க, சுத்தபத்தமாக இருங்க. எவ்வளோ உங்களால் சுத்தபத்தமாக மெயின்டைன் பண்ண முடியுமோ அவ்வளோ இருங்க. உங்கள் சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி வச்சுருங்க. நீங்கள் ஒரு பவர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதிரி ரசமணி கிடச்சதுன்னா இந்த ரசமணி அணிஞ்சு வைங்க. துளசி மாலை கிடச்சதுன்னா துளசி மாலை அணிங்க. இது கண் திருஷ்டியெல்லாம் நீக்கும். அதனால் எப்போதும் துளசி மாலை அணிஞ்சுக்கோங்க. ருத்ராட்சம் தேவைப்பட்டால் ஒன்றே ஒன்று போடுங்க, ருத்ராட்ச மாலை எல்லாமே போடாதீங்க, ஒன்று போதும் ஒரு மனுஷனுக்கு. அதே மாதிரி கருங்காலியோ செங்காலியோ யூஸ் பண்ணாதீங்க. இந்த ஸ்படிக மாலையெல்லாம் கூட தேவைப்பட்டால் போடுங்க, பட் அதுலலாம் ஒன்றுமே இல்லை. அதனால் தேவைப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா அதெல்லாமே கூட அமாய் அவாய்ட் பண்ணிடுங்க, ஒமிட் பண்ணிடுங்க. அதெல்லாம் வேண்டாம், உங்க உடம்புலேருந்து அதெல்லாம் எடுத்துருங்க. நான்வெஜ் சாப்பிடாம இருங்க. இந்த உடம்பை ரீசைக்கிள் பண்ணுங்க. ஒரு தடவை பேதி மாத்திரையை சாப்பிட்டு உள்ளே இருக்கிற கழிவுகளெல்லாம் வெளியே ஏற்றிட்டு இப்போ மீண்டும் நீங்கள் உங்கள் உடம்புல பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கிறீங்க, இப்போ ஒரு கட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னா இப்போது மனசளவில் யாருக்கும் தீங்கு நினைக்காம இருங்க, அது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த உள்ளம் கரெக்டாக இருக்குது, கடவுள் வாசம் பண்ணுவதற்கு கரெக்டான இடமா இருக்குது அப்படின்னா ஓகே, இப்போ கடவுளுங்கிறவர் உள்ளே வருவார். இப்போ கூப்பிடுங்க, நிச்சயமாக அந்த கடவுள் பேசுறது உங்களுக்கு கேட்கும்.
மேனுவலாக நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல வச்சோம்னா சூரியன் எஃப்எம் எடுக்குது இல்லையா, அது மாதிரி தான் நைன்டி த்ரீலேயே வச்சுட்டேன் அப்படின்னா எடுக்காது. ஆனால் இன்னும் கொஞ்சம் திருப்பினேன் அப்படின்னா எடுத்துரும். அதே மாதிரி அந்த பக்கமும் திருப்பிட்டுனாலும் எடுக்காது. அப்படின்னா என்னென்னா இந்த ஃப்ரீக்குவன்சி, கடவுள் ஃப்ரீக்குவன்சி தான். இந்த மனுஷன் கண் இருக்கு இல்லையா, இது வந்து நானூற்றி முப்பது டெராஹெட்ஸ்லேருந்து எழுநூற்றி எழுபது டெராஹெட்ஸ் இந்த லிமிட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இந்த மனுஷ கண்ணுக்கே தெரியும். இந்த காதுக்கு அளவீடு இருக்குது. இருபது ஹெட்ஸ்லேருந்து இருபதாயிரம் ஹெட்ஸ் வரைக்கும் இருக்கிற அளவு சவுண்டு மட்டும்தான் இந்த காதுக்குமே கேட்கும். சுவையுமே அப்படிதான், ஸ்மெல்லுமே அப்படிதான், எல்லாமே லிமிட் தான். இவ்வளோ வேணும்னா இவ்வளோ வேணும். டீ குடிக்கிறோம், குடிச்ச உடனே சர்க்கரை இல்லை. அப்போ என்னன்னா இந்த உடம்பு ஒரு பேராமீட்டர் வச்சிருக்கு, நீ அவ்வளோ கொடுக்கல, இந்த சர்க்கரை போட்டு வா. ரசம் வைக்கிறோம், எங்கள் அப்பா சொல்லுவார், மோந்து பார்த்துட்டு என்ன ரசமே ஸ்மெல்லே அடிக்கல, கொத்தமல்லி தழை போட்டியே இல்லையா. அப்போ என்னன்னா இங்கே ஒரு ஸ்மெல்லுன்னு இங்கே ஒரு அளவு இருக்குது, வாசனையும் இங்கே இருக்குது. இங்கே எல்லாமே உண்மையாலுமே பெராமீட்டரில் இருக்குது. இந்த பெராமீட்டருக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இந்த மனுஷனுக்கு ரெக்கக்னைஸ் பண்ண தெரியும். இதுக்குள்ளே இல்லைன்னா கேட்காது. இப்போ எறும்பு பேசிக்கிட்டு இருக்கு, ஆனால் நமக்கு கேட்கல. ஏன்னா என்னுடைய இருபது ஹெட்ஸுக்கு கீழே இருக்கிறங்காட்டி அதுங்க பேசிக்கிறது எனக்கு கேட்காது, நான் பேசுறது அதுங்களுக்கு கேட்காது. கடவுள் இப்படிதான், அவன் இன்னும் சம்பந்தம் இல்லாத ஒரு பரிணாமத்தில் இருக்கான். அப்போ அவன் பேசுறது எனக்கு கேட்கணும்னா நம்மெல்லாம் மாற்றிக்க முடியாது, அவன் நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சிக்கு மாறணும். அதுக்கு கிட்டத்தட்ட லிமிட்டாவது ஒன்று இருக்குது. அந்த பேசிக் எலிஜிபிள் கேட்டகரிக்காவது நீங்கள் உள்ளே போகணும். உங்கள் உடம்ப தயார் நிலையில் வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ கடவுள் உங்கள் ஃப்ரீக்குவன்சிக்கு தகுந்த மாதிரி தான் அவரை மாற்றி இப்போ பேசுவார். இப்போ தான் உங்கள்கிட்ட அவர் பேசுகிறதே கேட்கும். இதெல்லாம் பயிற்சி முறை. இதை தான் நீங்கள் காயக்கல்பம்லாம் படிச்சீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒவ்வொரு பேசிக்கை எடுத்த உடனே யாருமே பெரிய சக்தி அடைந்து பெரிய ஞானியெல்லாம் ஆயிட முடியாது. இந்த மாதிரி பேசிக்கில் இருந்து எல்லாம் கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு இந்த உடம்பை தயார் நிலைப்படுத்திட்டு the final stage தான் அந்த ஸ்டேஜ் ஞானம் அடையும். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், வாசி யோகம் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், இந்த உடலை சீராக வச்சுக்கோங்க. தேவையில்லாத உணவுகள் எதுவுமே சாப்பிடாதீங்க. இந்த உணவுகள் உங்களுடைய கட்டை சீக்கிரமாக உடைச்சிரும். இந்த மாதிரி ரிஷிகள் முனிகள் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாத உணவுகள்னே நிறைய இருக்குது. இந்த உணவெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கோபம் வந்து ஜாஸ்தியாக வரும். கோபம் ஜாஸ்தியாச்சுன்னு என்ன ஆகும் அப்படின்னா இப்போ நீங்கள் அந்த லிமிட்ல இருந்து தள்ளி போயிடுவீங்க. நானுமே அதனால என்ன பண்ணுவேன்னா ஒரு சில வேலைகளை நான் செய்யவே மாட்டேன். இதுக்குன்னு ஒரு ஆளை போட்டு அந்த ஆளை வச்சு தான், அந்த ஆளை நான் மானிட்டர் பண்ணி அந்த ஆளை வச்சு கீழே இருக்கிறவங்கள மானிட்டர் பண்ணி தான் பண்ணுவேன். இந்த வேலையை நானே பண்ணா அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா இந்த வேலையை நான் பண்ணேன்னா நான் பயங்கரமாக கோவப்பட்டு பிரச்சனைகளை கிளப்புற மாதிரி இருக்கும். அப்போ என்ன அப்படின்னா என் கட்டுங்க கலையும். அப்போ என்னன்னா வேணாம், நமக்கு கட்டு தான் முக்கியம் அப்படின்னா இதுக்கு பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆளை போட்டு அந்த ஆளை பார்த்துக்க சொல்லிட்டு நம்ம கட்டை பத்திரமா பார்த்துக்கணும். இந்த கட்டை உடைக்கக்கூடாது. சில பேர் இதை தான் பண்ணுறாங்க. அவங்க நீங்கள் இறங்கி சில வேலைகளை செய்யவே கூடாது.
அதனால அது இப்போ ஒருவேளை நாம் இறங்கி செய்யலைன்னா அந்த இடத்துக்கு ஒரு பணம் இழப்பு வருதுன்னே வச்சுக்கோமே, போயிட்டு போகுதுன்னு விட்டுறணும். அதில் போய் நோண்டக்கூடாது. நீங்கள் அதை துரத்தி அந்த பணத்தை பிடிக்க போனீங்கன்னா வர்றதெல்லாம் இங்கே பிரச்சனையாக இருக்கும். அதனால என்றைக்குமே இந்த மாதிரி ஆன்மீகத்தில் மேலே இருக்கிறவங்க சில விஷயங்களை தொடக்கூடாது, சில இடங்களுக்கு போகக்கூடாது, சில பொருட்களை சாப்பிடக்கூடாது. இப்படியெல்லாம் பண்ணங்காட்டு தான் இந்த பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா யாரையுமே தொட மாட்டாங்க. இது உண்மைதான். எல்லாரையும் தொட்டு தொட்டு எல்லாரையும் இது எதுவுமே பண்ணக்கூடாது. எல்லாரும் இப்போ எல்லாமே போய் சாப்பிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா தண்ணிக்கெல்லாம் சக்தி உண்டு, பயங்கர சக்தி உண்டு. நீங்கள் போய் இப்போ ஒயின் ஷாப்லேருந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொடுத்தா நீங்கள் குடிப்பீங்களா? ஆன்மீகவாதிகள் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் குடிப்பீங்களா? தண்ணி தானே. ஏன் வீட்டில இருந்து குடிச்சப்ப குடிச்சிங்க, ஒயின் ஷாப்லேருந்து அதோட மென்டாலிட்டி அந்த தண்ணிக்கு வேற. அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல நடக்கக்கூடிய ஹார்மோன் சேஞ்சஸே வேற. இப்போ புரியுதா? அப்போ எங்கே சாப்பிடணும், எங்கே சாப்பிடக்கூடாது. ரோட்டில் ஒரு தண்ணி இருக்குது, அது அசுத்தமாக இருக்குது, அதை போய் குடிக்கக்கூடாது. ஏன்னா அது எல்லாவுடைய நினைவுகளும் உள்ளே இழுத்து வச்சிருக்கும். தண்ணிக்கு பயங்கர சக்தி. அதனால தான் சில கட்டுக்கோப்பெல்லாம் வச்சாங்க, இங்கெல்லாம் தண்ணி குடிக்கணும், இங்கெல்லாம் தண்ணி குடிக்கக்கூடாது. பின்னாடி அதனாலேயே பெரிய பிரச்சனைகள் வந்தாங்காட்டி அப்புறம் எல்லாருமே இல்லை, எல்லாரும் ஈக்குவாலிட்டி. ஈக்குவாலிட்டிங்கிறது வேற, நம்ம கட்டு உடையக்கூடாதுங்கிறதுக்கு வேற. சில பேர் இலவு வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, தீட்டு வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. இது ஏன்னா கட்டு உடஞ்சிரும். அதுக்கு ஏன் அதுக்கு சக்தி அதிகம். அப்போ உங்கள் உடம்ப கட்டுக்கோப்பாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் தீட்டு வீடுகளுக்கு போகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இப்போ கடவுளை நோக்கி கூப்பிடுங்க, இப்போ கண்டிப்பாக கேட்பாரு. இப்போ கடவுள்கிட்ட இருந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். அது வரைக்கும் அமைதியாக இருக்கணும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னா அதிகபட்சம் ஒரு மாதம். எனக்கு தெரிஞ்சு ஏழு நாளுக்குள்ளே எல்லாராலையும் செய்ய முடியும். பயிற்சி பண்ணுங்க. ஒரு மாதத்துக்குள்ளேயே எல்லாருக்கும் சித்தர் என்ன பேசுகிறாருங்கிறது தெளிவாக உங்களுக்கு கேட்கும்.